Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போனால், மக்களை ஏமாற்றிட்டு அதில் வர வருமானத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு தம்பதிகள் தான் நம்ம இளவரசன் காயத்ரி அம்மையார். அதாவது கிட்டத்தட்ட நானே சொல்லிட்டேங்க, ஒரு 1000 பேக்கெட்டு சேல்ஸ் பண்ணியிருப்பார். மாதம் 3 மாதத்தில் ஒரு 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் சம்பாதிச்சிருப்பார். சம்பாதிச்சு போட்டு அந்த பணத்தில் சொகுசான வாழ்க்கை, அதாவது மக்களை ஏமாற்றிட்டு வேறு எதுவும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே தெரியாத மாதிரி எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு டூரு பார்த்துங்க அப்படிங்கிறார். ஃப்ரிட்ஜு பார்க்காதவங்க அவங்க வீட்டில் ஃப்ரிட்ஜு பார்த்துங்க. நான் வந்து வீட்டு ஹோம் டூர் பார்த்துருக்குறேன். எங்கேயாச்சும் வெளியே போனால் இடங்களோட டூர் பார்த்துருக்குறேன். ஃப்ரிட்ஜு டூர் இப்போ தான் முதல் முறை பார்க்குறேன். ஏன்னா இவங்களுக்கு நான் தான் சொன்னேன்லங்க, நம்ம இளவரசனுக்கு சுய புத்தியும் கிடையாது, சொந்த புத்தியும் கிடையாது, சுய மூளையும் கிடையாது. அதாவது எது ஒரு கண்டென்ட்டே கிடையாது. 365 நாளில் ஒரு கண்டென்ட்டே கிடையாது. என்ன போடுறதுன்னு தெரியல. அதனால தான் நாம் வந்து ஃப்ரிட்ஜை திறந்து நம்ம ஃப்ரிட்ஜு டூர்னு பார்த்துருக்கலாம். அதாவது உள்ளே இருக்கிறத ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே இருக்கிறது, ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறதெல்லாம் வந்து வெளியே வச்சுக்கிறாங்க. ஃப்ரிட்ஜுக்கு வெளியில் வைக்கிறதெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்குறாங்க. அந்த குழந்தை எங்கே இருக்குன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே நேராக எடுத்து எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? இவங்க குழந்தைய வளர்த்துற லட்சணம் இதுதான் நம்ம இளவரசன் என்கிற காயத்ரி அம்மையார். அந்த அம்மாவுக்கு சுத்தமாக கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அவங்க வீட்டு சமையல் கட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க, சுத்தமாக இருக்குதுங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த மக்களை ஏமாற்றின பணத்தில் ஒரு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே கிடையாதுங்க. அதாவது அந்த மருந்து 500 ரூவான்னு சொன்னாங்க, 1000 ரூவான்னு சொன்னாங்க, இப்போ 2000, 2500. அந்த மருந்து கிடைக்கிற இடம் சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டல். திருப்பி திருப்பி இது எனக்கு வேண்டி சொல்லல, உங்களுக்கு வேண்டி தான் சொல்கிறேங்க. அதாவது சத்தியமங்கலத்தில் போனீங்கன்னா டாக்டர் நாகராஜன், அதாவது வாசுகி தங்க மாளிகை பக்கத்தில், அதாவது சத்தியமங்கலத்தில் போனீங்கன்னா வாசுகி பாத்திரக்கடை, வாசுகி தங்க மாளிகை, பிஆர்சி கடைக்கு பக்கத்தில் தான் இருக்குதுங்க. சத்தியமங்கலத்தில் போய் கேட்டாலே சொல்லுவாங்க அணு ஹாஸ்பிட்டல். அந்த மருந்தோட விலை வெறும் 1000 ரூபா தான். என்னோடய போஸ்ட்லேயே போட்டுக்கிறேங்க. அதோட மேப்பு கூகுளில் இருக்குதுங்க மேப்பு. தயவு செய்து இளவரசங்கிட்ட யாரையும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. அதாவது ஒரு பொதுவாக ஒரு சிட் ஃபண்டில் சீட்டு பண்ணி மோசடி பண்ணாலே பல பேர் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. யார் இவர் மேலே ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேங்கிறான்னு தெரியல. போய் யாராச்சும் இவர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துனீங்கன்னா போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. பெருமாநல்லூர்லேருந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏங்க நான் வந்து பெருமாநல்லூர் தாங்க, அவங்க ஃபுல் ட்ரிங்க் தான். இளவரசர் எப்போ பார்த்தாலும் ட்ரிங்க் தான். ஒரு டைம் கூடி போலீஸில் மாட்டிட்டாராமா. கேட்டதுக்கு நான் யூடியூபர்னு அப்படின்னு சொன்னாராமா. இதுதான் நம்ம இளவரசனோட அயோக்கியத்தனம். அதான் ஃபுல்லாக போதை போட்டு இந்த மருந்து சேல்ஸ் பண்ணிக்கிறது. கேட்டால் நான் குடிக்கிறதில்ல குடிக்கிறதில்ல. நீங்கள் சபரிமலை போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 4 நாள் 5 நாள் ஃபுல் ட்ரிங்க் தான். ட்ரிங்க் பண்ணி ரகலை பண்ணியிருப்பார். அப்புறம் வீட்லேயும் சத்தம் போட்டிருப்பார். அதனால தான் ஹவுஸ் ஓனர் காலி பண்ண சொல்லியிருப்பார். அதை விட்டு போட்டு ஹவுஸ் ஓனர் திடீர்னு காலி பண்ண சொன்னார் அப்படிங்கிறாரு. இவருக்கெல்லாம் எதுக்கு ஹவுஸ் ஓனர் இத்தனை நாள் இவரை வீட்டில் குடி வச்சுக்கிறான்னு எனக்கு தெரியல. அவர் ஒரு நல்லவராக இருந்தால் தயவுசெய்து இவரெல்லாம் வீட்டிலேருந்து அடித்து விரட்டி விட்டுருவோன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆளுகளை வந்து இருக்கக்கூடாது. மக்களை ஏமாற்றிட்டு அந்த பணத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற தம்பதிகள் தான் லட்சக்கணக்கில். கொஞ்சம் கூடி குற்ற உணர்ச்சி இல்லாமல் இதை பற்றி பேசவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ மொத்தம் எப்பவும் போல் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு டூரு, அப்புறம் எங்கள் வீட்டில் சப்பாத்தி சுடுறோம், எங்கள் வீட்டில் புது சமையல், எங்கள் வீட்டில் பழைய சோறு. ஆனால் மக்களை ஏமாத்துகிற பணத்தில் வாழ்ந்துட்டு என்ன பிரயோஜனம்? அந்த பாவத்தை எந்த கோயிலில் போனாலுமே கழுவ முடியாது. அப்புறம் அவங்க அம்மா பற்றி சொல்லணும். அவங்க அம்மா ஆன்மீக பக்தர் தான். அவங்க அம்மா வாய்களையே பேசும். அந்த அந்த கோயிலுக்கு போனால் இந்த பாவத்தை கழுவலாம், இந்த கோயிலுக்கு போனால் அந்த பாவத்தை கழுவலாம். ஆனால் என் மகன் பல வேறு மக்களை பணத்தில் ஏமாற்றிட்டு நல்லா சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்கிறா. அந்த பாவத்தை எந்த கோயிலில் போனாலும் கழுவ முடியாது. 1000 ரூபா மருந்தை 2000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணி கொஞ்சம் கூடி குற்ற உணர்ச்சி இல்லாமல், அதாவது பேக்கெட் பேக்கெட்டாக வீட்டில் சேல்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எல்லோரும் நம்பி வாங்கியிருப்பாங்க. என்னென்னா எப்படியாவது நம்ம வீட்டில் ஒருத்தர் குடிச்சிருக்கிறாரு, அவங்களுக்கு வந்து அதுலேருந்து விடுபடணுன்ட்டு அந்த மருந்து வாங்கியிருப்பாங்க. ஆனால் அந்த மருந்தோட விலை 1000 ரூபா தான், அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இதே வச்சு பேக்கெட் பேக்கெட்டாக கணவன் மனைவி உட்காந்து சேல்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வேறு கொஞ்சம் கூடி குற்ற உணர்ச்சி இல்லாமல் எங்கள் வீட்டில் சப்பாத்திங்க, எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு டூருங்க, இப்படி அந்த பணத்தில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? அந்த பணம் இவங்கக்கிட்ட தங்காது. இந்த வருஷத்தில் அவர் இன்னும் கீழ்த்தளத்துக்கு போவாருங்க. இப்படி ஏமாத்தின பணம் அவங்க வீட்டில் தங்காது. திருப்பி அதே தான் சொல்கிறேங்க. உங்களுக்கு குடி மருந்து வேணுன்னா, குடியிலேருந்து விடுபடுற மருந்து வேணுன்னா சத்தியமங்கலம் போங்க. சத்தியமங்கலத்தில் அனு ஹாஸ்பிட்டல் மேப் இருக்குது. வாசுகி பாத்திரக்கடை, வாசுகி தங்க மாளிகை, பிஆர்சி கடை எங்கேன்னு கேளுங்க. அது பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. அதை விட்டு போட்டு அதிக விலை கொடுத்து இந்த சோம்பேறியை லட்சாதிபதி ஆக்காதீங்க. இந்த சோம்பேறிக்கு எந்த ஒரு திறமை எதுவுமே கிடையாது. மொத்தத்தில் மக்களை ஏமாத்துற, எப்படியாவது மக்களை ஏமாற்றிட்டு சம்பாதிக்கணும். நீங்கள் பெருமாநல்லூரில் போய் அவரை பற்றி கேட்டு பாருங்கள், எல்லாருமே புட்டு புட்டு வைப்பாங்க. இவரோட கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கு கோர்ட்டில் தான் இருக்குது. இவர் அந்த அளவுக்கு ஒரு நல்லவரெல்லாம் கிடையாது. மொத்தத்தில் இவர்கிட்ட போய் அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதிங்க. இவர் அயோக்கியத்தனமான வேலைத்தையே இப்போ பண்ணிகிட்டு இருக்காரு, மக்களை ஏமாற்றிட்டு. ஆனால் இவர் மேலேயே யாருமே புகார் கொடுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியல. பணம் கொடுத்தவங்க தயவுசெய்து போய் திருப்பி கேளுங்க. இவரோட சேனலில் யாராச்சும் 2000 ரூபா மருந்தோட விலைன்னா அதை டெலீட் பண்ணுறாரு. மக்களை ஏமாற்றிட்டு இப்படி வாழ்ந்து அந்த புண்ணியத்தை பாவத்தை எந்த கோயிலுக்கு போனாலும் இவங்க கழுவவே முடியாது. அந்த அளவுக்கு பாவம் பண்ணியிருக்கிறாங்க. பொதுவாக குடிமருந்தோட விலையை 2000 ரூபா ரேஞ்சில் விற்றுட்டு இருக்கிறாங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி அந்த அம்மையார் ஒரு வீடியோ போட்டுக்கு, என் கணவர் குடிக்கிறாருங்க, அந்த ஒரு மருந்தை விலை 500 1000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. அந்த வீடியோ டெலீட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அட்ரஸ் கண்டுபிடிச்சி அங்கே போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு வருமானம். மக்களை எப்படியாவது ஏமாற்றணும், ஏமாற்றிட்டு அந்த பணத்தை வாழ்கிறவர் தான் நம்ம இளவரசன் என்கிற போதை அரசன். இவர் அந்த அளவுக்கெல்லாம் நல்லவர் கிடையாது. இருக்கிறதுலே மொத்த யூடியூபரில் இவரை மாதிரி ஒரு ஒஸ்ட்டான யூடியூபராக நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அதனால் திருப்பி சொல்கிறேன், குடி மருந்து வேணுன்னா நீங்கள் வந்து குடியை நிறுத்துகிற மருந்து வேணால் சத்தியமங்கலம் போங்க. சத்தியமங்கலத்தில் போய் அணு ஹாஸ்பிட்டல் எங்கேன்னு கேளுங்க. அங்கே போய் 1000 ரூபா தான். இத்தனை பேக்கெட் மருந்தை டாக்டர் எப்படி இவரை விற்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் இவரை மாதிரி ஏமாத்துகிற ஆளுங்க வந்து நல்லா வாழ்ந்த சரித்திரமே கிடையாது. திருப்பி திருப்பி சொல்கிறேன், சத்தியமங்கலம் போனேன்னா அந்த மருந்து கிடைக்கும். ஆனால் இவர்கிட்ட யாருமே மருந்து வாங்காதீங்க. கணவன் மனைவி உட்காந்துட்டு மக்களை ஏமாற்றிட்டு இவ்வளோ பணம் சம்பாரிச்சிட்டாங்கன்னா என்ன கேள்வி வருதுன்னு எனக்கு தெரியவில்லை.